Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So அனைத்து அன்புள்ளங்களையும் 111 Tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிற டைட்டில் வந்து No contact பார்க்கலாம். ஸோ கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அது மாதிரி மேபி ரொம்ப வருஷமாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம், உங்கள் பர்சன் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணணுன்ட்டு ஒரு மினிமம் 6 இயர்ஸ்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்கிற சுச்சுவேஷன் நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுது. ஓகே, ஸோ நிறைய வருஷங்களாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்க என்ன தான் வந்துட்டு உங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ let's see, அவங்க ஏன் ஃபஸ்ட்டு இவ்வளோ வருஷம் ஆகியும் வந்துட்டு இன்னும் வந்து ரீயூனியன் ஆகாமல் இருக்கிறாங்க, what is the reason அப்படின்னு நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய thoughts and feeling towards you என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். சரியா? ஸோ ஏன் வந்து இவ்வளோ வருஷங்களா ஆனாலும் அவங்க அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க, இல்லை அவங்களால காண்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். What is the reason? Queen of Swords, Six of Cups, Emperor. Oh ho ho ho, Five of Pentacles. Let me take this also. So ஏன் பேசாம இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா ரீயூனியனை பத்தின ஒரு குழப்பம் இருக்கு அவங்களுக்கு, ஒரு தெளிவு இல்லாம இருக்கலாம். சில பேருக்கு அவங்க நீங்க மூவ் ஆன் ஆகிட்டீங்க அப்படின்ற ஒரு தாட் இருக்கலாம். சில பேருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு நினைக்கலாம், ரைட்டா? அப்புறம் நீங்க வந்து ரீயூனியனை வந்து எதிர்பார்க்கல, ஸ்டில் நீங்க வந்து ஒரு இமோஷ்னலி டிட்டாச்சாக இருக்கிறீங்க அப்படி ஒரு ரீசன் இருக்கு. அண்ட் ஆல்சோ அவங்க இன்னுமே வந்து பழசை யோசிச்சுட்டு அந்த ஒரு ஃபீலிங் அதனால கொஞ்சம் நம்பிக்கை இழந்திருக்கலாம். அண்ட் அவங்கள வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணதாவோ இல்லை சம்வாட் ஒரு ஏமாத்திட்டு தான் நினைக்கலாம். அண்ட் ஒரு பிடிவாதம் இருக்குதுன்னு சொல்லலாம். சரியா? கண்டிப்பாக வந்து ஒரு பிடிவாதம் இருக்குது. லவ் ஆஃபர் பண்ணுறதுக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருந்தால் கூட ஒரு பிடிவாதம் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து அவங்க வீட்டில் ஃபேமிலி மெம்பர் வந்து காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே அந்த ஏற்பட்ட காயங்கள் வந்து இன்னும் இன்னும் வந்து மனசில் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இதுக்கு வந்து அழகாக வந்துட்டு நம்ம சேனலில் ஒரு இது இருக்குது. அவங்க மனசில் இருக்கிற அந்த காயங்களை போக்குறதுக்கு ஒரு டெக்னிக் வந்து நான் ஒரு வீடியோ கம்யூனிட்டி போஸ்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். அது வந்து என்னென்னா ஒரு டெக்னிக், ரைட்டாக? அந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் பர்சனுடைய மனசில் இருக்கிற அந்த கவலைகள் வந்து அப்படியே வந்து விலகிரும். ஸோ அந்த டெக்னிக்கை வந்து நீங்கள் போய் அந்த வீடியோ பாருங்கள். Because உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கலாம், ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்களோட இன்ட்யூஷனை அவங்க வந்து ஃபாலோ பண்ணுற அளவுக்கு அவங்க இல்லை, ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிறனால. ஓகே, டீட்டெயிலாக பார்த்தலாம். What is this Queen of Swords? Oh, maybe ஃபேமிலியில் உள்ள ஒரு member. Again I am getting moon. அவங்க வந்து வராமல் இருந்தால் கூட ஸ்பெல் ஒர்க்கு பண்ணலாம், ரைட்டா? ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்பெல் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு இன்னொரு விஷயம் எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நியூ பிகினிங்கோ இல்லை இப்போ அவங்கள மேரேஜ் பண்ணுறதுக்கோ நீங்கள் தயாராக இல்லை அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்து அவங்களுக்குள்ள போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Okay, again I am getting Queen of Swords, Wheel of Fortune. So நான் ஒரு பர்சன் வந்து ஸ்டபனாக இருக்க மாதிரி இருக்கு, இன்னொரு பர்சனுமே வந்து ரெண்டு பேர்கிட்டையுமே எதிர்பார்ப்பு இருந்தாலுமே ஒரு பர்சன் எப்படி இருக்கலாம்னா, ஃபெமினின் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், ஸ்ட்ரைட் அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். இப்படி இப்படி இருக்கக்கூடாது. Okay, for example third party situation இருக்கக்கூடாது, அப்போ தான் நான் வந்து ரீயூனியனுக்கு ஒத்துப்பேன், அந்த மாதிரி இருக்கலாம். Whatever maybe the situation.
So sorry for the disturbance. அதாவது என்னன்னா, ஒரு மாற்றம் வந்து உங்கள்கிட்ட ஏற்படணும்னு ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்க்குற மாதிரி இருக்க, ரொம்ப பொறுமையாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ I feel நம்ம அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு தானே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து மாறணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டாக நீங்கள் இருக்கலாம், ஒரு வாத்தியார் மாதிரி இதை செய்ய அதை செய், ரொம்ப இன்டலெக்சுவலாக அவங்கள பார்க்குறாங்க. அவங்களுமே அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க, நீங்களுமே அவங்கள அப்படி தான் பார்க்குறீங்க. ஓகே, ஸோ இப்போதைக்கு தற்சமயம் ரெண்டு பேர்கிட்டையுமே எப்படி இருக்குது அப்படின்னா ஸ்டபர்னஸ் தெரியுது. ஓகே, ஸோ இவங்களும் சில உண்மைகளை தெரியும், நீங்களும் சில உண்மைகளை தெரியணும்னு நீங்கள் விரும்பலாம். அவங்க வந்து அதை தரதுக்கு தயாராக இல்லை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, நீங்கள் மாறணும், இல்லை ஒரு டிவைன் டைமிங் வரட்டும் அப்படின்னு வந்து இன்னும் பொறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கு. Okay, and what is this emperor? So what is this emperor? Eight of Pentacles. So இப்போதைக்கு அகைன் எம்பரருக்கு வந்துட்டு நான் கிளாரிட்டி எம்பரரே வருது. ஸோ இப்போதைக்கு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கம்ப்ளீட்டாக அவங்களுடைய சக்ஸஸில் வந்து எஃபோர்ட் போட்டுட்டு இருக்காங்க. மணி ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ மணி ரிலேட்டடாக அவங்களுடைய ஒர்க்கு, ஹெவி ஒர்க் எஃபோர்ட், அவங்களுடைய சக்ஸஸ் அதை நோக்கி எஃபோர்ட் ஒரு திட்டம் வகுத்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஸ்டபனாக இருக்காங்க. நான் அவங்க வந்து ஒரு பெரிய ஆளாக வரணும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு அதை நோக்கி கம்ப்ளீட்டாக வந்துட்டு அவங்களுடைய ஒரு சக்ஸஸ், அவங்களுடைய ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எஃபோர்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? அது ஒரு ஒன் ஆஃப் the reason. சில பேருக்கு இங்கே நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அவங்க என்ன நினைக்கலாம்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டு இல்லை மேரேஜ் ஆயிருக்கலாம், நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நினைச்சாலுமே நினைக்கிறாங்க. அட் the same time அது ஒரு அந்த அளவுக்கு முழுசாக நம்பிக்கையும் இல்லை, கன்ஃபியூஷனும் இருக்குது. உங்களுக்கு சாய்ஸஸ் இருக்கலாம், சில பேர் அப்படி நினைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை நோக்கி போயிட்டீங்க, ஓகே, அந்த மாதிரி ஒரு தாட் அவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் இன்னும் அவங்க என்ன நினைக்கலாம்னா, மேபி நீங்கள் வந்து சில விஷயங்களை ஹைட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ பாஸ்ட்ல நடந்த கிரீவன்சஸ், சில உண்மைகள் வந்து தெரியணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கலாம்.
இன்னும் பாஸ்ட்டை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் தெரியுது. Devil, again Eight of Cups, King of Pentacles. கண்டிப்பாக அவங்களுடைய கோபத்துக்கு காரணம், அவங்க பேசாமல் இருக்கிற காரணம் தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ், ரைட்? உங்கள் சைடாக இருக்கலாம், இல்லை அவங்க சைடாக இருக்கலாம். அவங்க சைடில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ்னால கூட நீங்கள் மூவ் ஆன் ஆகியிருக்கலாம்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. Because அவங்க சைட்லேருந்து நிறைய டாக்ஸிக் வந்திருக்கலாம் உங்கள் சைடு, அதனால நீங்கள் மூவ் ஆன் ஆகியிருக்கலாம் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் நீங்கள் அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை டாக்ஸிக்காக ஃபீல் பண்ணி மூவ் ஆன் ஆகி லைஃப்பில் வந்துட்டு ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சன், நல்ல ஒரு லைஃப்பை வந்து நீங்கள் செட்டில் ஆகிறதுக்காக மூவ் ஆன் ஆயிருக்கீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு ஆஃபர் இருக்குது, அதை நோக்கி நீங்கள் மூவ் ஆன் ஆயிட்டீங்க அப்படின்னு ஒரு தாட் இருக்க வாய்ப்பு இருக்குது. What is this? Five of Pentacles. இதை நினச்சி இவ்வளோ அர்த்தம். ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ்க்கு ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸே தான் வந்து clarity. Page of Swords, new beginning. அதாவது ஸ்டில் நியூ பிகினிங்கை பற்றி யோசிக்கல, நடந்து முடிஞ்ச காயங்களை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க, அதையே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணதை கூட அவங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி இது எப்படி இருக்குதுன்னா, சில பேர் எப்படி இருக்காங்கன்னா வந்துட்டு, அதாவது நீங்கள் அவங்க வந்து நிறைய காயங்களை கொடுத்துருப்பாங்க, சரியா? ஸ்டபனாக இருக்கும்போது எந்த ஒரு லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, காயங்களை கொடுத்துருந்துருக்கலாம். அதால் நீங்கள் அதிகமாக காயப்பட்டு, சில பேருக்கு இது ஏற்பட்டிருக்கலாம், அதால் நீங்கள் அதிகமாக காயப்பட்டு அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு மேபி நீங்கள் வந்து இவங்களை அவாய்ட் பண்ணுறீங்க அப்படி எடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க செய்கிற செயல் உங்களை காயப்படுத்தும் அப்படின்றத கூட அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அவங்கள அவாய்ட் பண்ணுறீங்கன்னு நினைக்கலாம். ஸ்டபனாக இருக்கனால மேபி சண்டை போட்டால் கூட அவங்களே வந்து பேசாமல் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கும். ஸோ நீங்கள் சில நாட்கள் காயங்களோடு இருப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த காயங்கள் கொஞ்சம் சரியாகும், சரி நாமளே பேசுவோம் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். அப்படி நீங்கள் அகெயின் ட்ரை பண்ணும்போது கூட அவங்க என்ன நினைக்க வாய்ப்பு இருக்குது, ஸோ இது வரைக்கும் ஏதோ ஒரு ஆப்ஷன் இருந்திருக்கலாம், இப்போ வந்துட்டு யாருமே இல்லை, அதனால நம்மளை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த பர்சன் நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு அறியாமை போயிட்டு இருக்கக்கூடிய பர்சனாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, அப்போ அவங்க வந்து எப்படின்னா அந்த பாஸ்ட்ல நடந்த விஷயங்களை யோசிச்சுட்டே இருக்காங்க. அண்ட் நீங்கள் தான் வந்துட்டு அவங்கள அவாய்ட் பண்ணுறதா ஒரு ஃபீல் அவங்க இருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய ஃபீலிங் அப்படின்னு வரும்போது இம்மெச்சூர்டாக இருக்குது, ரைட்? அவங்க ஒரு ஃப்ளர்ட்டிங் எனர்ஜியில் கூட அப்படியே அவங்க லைஃப்பை கொண்டுட்டு போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை செஞ்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வேற எதையும் கேர் பண்ணுற மாதிரியே தெரியலை, ரைட்? அந்த மாதிரி போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. கிங் ஆஃப் வான்ஸ்க்கு கிங் ஆஃப் வான்ஸே வருது. I am getting most of the cards twice. Okay, strength, two of cups. இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஆனால் லவ் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு போராட்டமாக வந்து ஃபீல் ஆகுது. நிறைய போராட வேண்டியிருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. Ten of swords. ஆனால் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. கம்யூனிகேஷன் வந்து வருமா, அடுத்து ரீயூனியன் இருக்குமா, எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு இதில் அது. ஆனால் அவங்க வந்து ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு இதில் இருக்காங்க. ஓகேவா? இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? Will they take steps? பார்க்கலாம். பிரச்சனையை மட்டும் பார்த்து என்ன போகுது இல்லையா? ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குதா பார்ப்போம். அவங்க ஏதாவது உங்கள் பக்கம் வந்து ஸ்டெப் எடுப்பாங்களா? Please spirit, please spirit. Five of swords, fool reverse, seven of swords. Strength, tower, ten of pentacles, ego issues, still ego issues. ஒரு நம்பிக்கை இல்லை, சரிங்களா? ஒரு நியூ பிகினிங்கோ இல்லைன்னா மேரேஜ் லைஃபோ இதில் வந்துட்டு இன்னுமே வந்து ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கு. ஸோ அவங்க இப்போதைக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. ஓகேவா?
So இப்போதைக்கு அவங்க அந்த சுச்சுவேஷனை let it be அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஒரு 4 வீக்ஸ்க்கு அப்புறம் மேபி ஏதாவது ஒரு மாற்றம் தெரிய வாய்ப்பு இருக்கு. ஓகே, எஸ். அண்ட் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துருவோமா? ஸோ இது எல்லாருக்கும் ரெசனேட் ஆகுதான்னு தெரியலை. And because this is a general reading, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அவங்க மனசு மாறுறதுக்கு வந்து நீங்கள் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணலாம் நம்பிக்கையாக, அதில் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டே வழி எனக்கு தெரிஞ்சு, நீங்கள் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி அவங்களுக்கு இன்டைரக்டாக வந்துட்டு புரிய வச்சிடலாம். இல்லைன்னா அதர்வைஸ் அவங்க மாறவே மாட்டாங்க, இப்படி தான் இருப்பாங்கன்னா மூவ் ஆன் ஆகலாம். இல்லை, one second. So let see. So உங்களுக்கு வந்து அவங்க தான் அப்படின்றப்போ ஃபுல் பாசிட்டிவாக நீங்கள் இருக்கும்போது பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக அதில் ஜெயிக்க முடியும். So you can do manifestation. அந்த டெக்னிக்கை நீங்கள் கண்டினியூஸாக எனி டைம் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். மாற்றம் வந்து கண்டிப்பாக ஏற்படும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், இந்த டெக்னிக்கை நான் பண்ணேன், எனக்கு வந்து மாற்றம் வந்திருக்கு அப்படி சொல்லுவீங்க. ஓகேவா? சொல்லுங்கள் அப்படி மாற்றம் ஏற்பட்டால். ஸோ now let see. அந்த டெக்னிக் அதோட லிங்க் கூட நான் டெஸ்கிரிப்ஷனில் தரேன். அப்புறம் ஃபோன் நம்பரும் டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும், சரிங்களா? எப்படி காண்டாக்ட் பண்ண அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு ஒரு ஓகே வீடியோவில் வந்துட்டு இப்போ ரீசெண்ட் வீடியோஸில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். I give you phone number டெஸ்கிரிப்ஷனில் தரேன், சரிங்களா? பர்சனல் ரீடிங் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, ஸோ நம்ம இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு மட்டும் பார்த்துடலாம், சரியா? So please spirit, what my collective have to do in this situation சொல்லுங்க. இவங்க நம்ம ஐ மீன் என்ன பண்ணணும், what they have to do, please spirit. மன தைரியத்தை வளர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு, சரியா? உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் லவ் வளர்த்துக்கோங்க. ஸ்டக் ஆகி இருக்கீங்களா, ட்ரைன் ஆகி இருக்கிறீங்களா? 8 of Cups, அது ரொம்ப லீஸ்ட் கேஸ். ஓகே, உங்களை நீங்கள் கவனிங்க, ரைட்? அண்ட் நீங்கள் உங்கள் என்ன எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்காதீங்க. அண்ட் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஓகே, பாருங்க. ஸோ ரொம்ப வந்துட்டு ஒரு எது பண்ணாலும் அதை பற்றின ஒரு கிளாரிட்டியோட பண்ணுங்க, யோசிச்சு பண்ணுங்க, சரியானதை மட்டும் பண்ணுங்க. ஓகேவா? எது உங்களுக்கு சரி தப்பு அப்படின்னு தெரியும், அதை மட்டும் பண்ணுங்க. வேற எதுவும் பண்ணவும் வேண்டாம், நினைக்கவும் வேண்டாம், பேசவும் வேண்டாம். அண்டு மன தைரியத்தை கண்டிப்பாக வளர்த்துக்கோங்க, உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ ஸ்டக்காகி இருக்கிற எனர்ஜியில் ஒரு மாற்றத்தை வந்து கொண்டுட்டு வரணும். ஓகேவா? ஸோ நம்பிக்கை அப்படின்றதும் வேணும், ரைட்? இன்ட்யூஷனை மேபி நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம். உங்கள் இன்ட்யூஷன் உங்களை கைட் பண்ணுது, பட் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்கள். அது என்ன சொல்லுது, இது சரியா தப்பா, இது ஒத்து வருமா வராதா அப்படின்றது வந்து உங்களுக்கு இன்ட்யூஷன் சொல்லும். ஓகே, ஸோ ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, நம்பிக்கை இல்லாமல் இருக்குது, கண்டிப்பாக தெரியுது. ஸ்டாருக்கு ஸ்டாரே கிடைக்குது. நான் நினைக்கிறேன் இந்த ரீடிங் ரொம்ப பவர்ஃபுல்லாக தெரியுது. ஏன்னா எந்த கார்டுக்கு நான் கிளாரிட்டி இருக்கிறேனோ அதே கார்டு வருது. ஓகே, ஸோ கன்ஃபியூஷன் இருக்குது, இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு நம்பிக்கையின்மை இருக்குது. பட் ஒரு உங்களால் முடியுமா முடியாதா, பட் நம்பிக்கையை வந்து கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணணும். இன்ட்யூஷன் ஃபாலோ பண்ணால் மெடிடேஷன் பண்ணணும். ஓகே, ஸோ ஒரு நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்புங்க ப்ளீஸ் அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் கிடைக்குது. அண்ட் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸுனால ரொம்ப சேலஞ்சபிளாக வந்துட்டு நீங்கள் நினைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு ஸ்டெப்பை என்னால் எடுக்க முடியாது, என்னால் வந்துட்டு மூவ் ஆனும் பண்ண முடியாது, என்னால் வேறு மாதிரி யோசிக்கவும் முடியாது அப்படின்லாம் இருக்காதீங்க. அண்ட் அது மாதிரி டைமுக்கு தூங்குங்க. நைட் லேட்டாக லேட்டாக தூங்குறது, தூங்குறதுக்கே கஷ்டப்படுறது, அது ஏன் அப்படின்னா இந்த ஒரு எனர்ஜி தான். ஓகேவா? ஸோ சம்வாட் அந்த மெடிடேஷன் பண்ணிட்டு தூங்குங்க. இல்லை நைட்டு வந்து ஒரு குட்டியாக ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. கண்ணை மூடிக்கோங்க, உங்களுடைய குருவை நினச்சிக்கோங்க. இது வரைக்கும் நான் ஏதாவது தவறு செய்திருந்தா என்னை மன்னிச்சிருங்க, மனசார கேளுங்க, யூனிவர்ஸ்ட்டு கூட சொல்லுங்க. டெய்லி இதை வந்து இந்த ப்ரேயரை வச்சுக்கும் போது ஒரு கர்மாவெல்லாம் கூட குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ டெய்லியும் வந்து என்ன இந்த மாதிரி நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்கன்னு கேளுங்க. அந்த தவறு இனிமேல் நடக்காத மாதிரி இருப்பேன், அதுக்கு உங்களுடைய உதவி தேவை அப்படின்னு கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டு ப்ரேயர் பண்ணிட்டு, because prayer அப்படின்றது ப்ரேயர் மூலமாக நீங்கள் யூனிவர்ஸ்கிட்ட பேசுகிறீங்க, கனெக்ட் ஆவீங்க ஈஸியாக. ஓகேவா? யூனிவர்ஸ்டையோ கடவுள்கிட்டையோ நீங்கள் விரும்புகிற தெய்வத்திட்டையோ ஏஞ்சல்ஸ்டையோ கனெக்ட் ஆக முடியும். யாரையோ நினச்சிட்டு நீங்கள் கனெக்ட் ஆகிக்கோங்க, அவங்கள்ட்ட வந்து பேசுங்க, சொல்லுங்க. ஓகேவா? ஒரு 15 மினிட்ஸ் கண்ணை மூடுங்க. கண்ணை மூடிட்டு உள்ள நிறைய அலை அலையாக வரதான் செய்யும். Let it be. கண்ணை மூடி உட்காந்துருங்க. ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா you know what to do.
கண்டிப்பாக அவ்வளோ ஒரு பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது power back, take your power back, சரியா? ஸோ உங்களுடைய பவர் வந்து உங்களுக்கு வரணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்க. ஸோ நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். டெய்லி ஒரு படுக்கும்போது, காலைல எந்திரிக்கும் போது அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ், ஆனால் நைட் படுக்கும்போது 15 நிமிஷம் போதும். 15 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள். மார்னிங் எழுந்திருக்கும் போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் சும்மா கண்ண மூடி உட்காந்துருங்க. எவ்வளோ ஒரு பவர் கிடைக்குதுன்னு மட்டும் பாருங்க. உண்மையை சொல்கிறேன், ஓகேவா? உங்களுக்குள்ளே பவர் கிடைக்கும். உங்களை சுற்றி நடக்க வேண்டிய விஷயம் கரெக்டாக நடக்கும். உங்களை தேடி வர வேண்டியது உங்களை தேடி வரும், ஓகேவா? ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து டெக்னிக் நிறைய இருக்குது பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கு. த்ரூ மெடிடேஷன் தான் கம்ப்ளீட்லி பாசிபிள், சரிங்களா? So what is this Two of Cups? Yes, உங்களுடைய ஸ்டெபிலிட்டி, உங்கள் ஸ்டேபிளான ஒரு லைஃப்பை பார்த்து நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும். உங்கள் லைஃபுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். உங்கள் கரியருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். தேர்ட் பார்ட்டிகிட்ட இருந்து தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன், மனக்குழப்பங்கள், அவங்களால ஏற்படுற விஷயத்தை நினைச்சே வருத்தப்படுறது, ஓகேவா? அதுல இருந்து மூவ் ஆன் ஆகணும், ரைட்? உங்களுக்குள்ள ஒரு இணக்கம் வேணும், உங்களை நீங்கள் நம்பணும். இவ்வளோ விஷயம் இருக்கு. What you have to do அப்படிங்கிறது தான். இதுவே ஒரு தனி டைட்டிலாக போடலாம், கைடன்ஸ் ஃபார் you அப்படின்ற மாதிரியே போடலாம், ஓகேங்களா? So let's see. Yes, new beginning எல்லாம் எனக்கு வேண்டாம், அதை நோக்கியெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன் அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். உங்கள் சக்ஸஸை நோக்கி நீங்கள் பாருங்கள். குயின் ஆஃப் வாண்ட்ஸ், உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பண்ணுங்க, சரியா? உங்களை கவனிங்க. Take care of yourself, your family. எவ்வளோ விஷயம் இருக்குது, அதை கவனிங்க, ரைட்? உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். Ten of Cups, Ace of Pentacles, என்னது இது? Page of Cups. So இந்தந்த மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்துங்க, உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ சம் ஆஃபர் உங்களுக்கு வந்து வரலாம். நியூ பிகினிங் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இந்த இடத்துல நான் ஒரு பிளெஸ்ஸிங்காக பார்க்குறேன். ஓகே, எஸ், ஸ்ட்ரென்த்துக்கு பார்த்தீங்கன்னா Seven of Cups, Four of Pentacle, Ace of Cups. பயப்படாதீங்க. ஒரு விஷயத்தை விட்டுட்டோம்னா அது என்ன ஆகுமோ, நம்மளை விட்டு போயிடுமோ, பயம் தேவையில்ல, குழப்பம் தேவையில்ல. ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி தைரியமாக வந்து ஒரு அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க, ஓகேவா? ஓவர் இமோஷன்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்க, சரியா? எஸ், இதெல்லாம் தான் நீங்கள் பண்ண வேண்டியது, ஓகேவா? பண்ணிடலாமா? You can try. Okay, so போதும்னு நினைக்கிறேன் நான். This is what I have for you today. So thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.